எனதருமை மீனராசி அன்பர்களே, எங்கும் எதிலும் நேர்த்தியாக வாழ விரும்பக்கூடிய அன்பான மனிதர்கள் மீனராசிக்காரங்க. இந்த மீனராசிக்காரங்களுக்கு 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி மே மாசம் 14ஆம் தேதி நடக்க போகுது பாருங்க. அது என்னவெல்லாம் நன்மைகளை தரப்போகிறது அப்படின்னு சொல்வதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன். இந்த குரு பகவான் எப்படிப்பட்டவர்னா, இந்த மீனராசிக்காரங்களுக்கு ராசிக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதி. ஒரு மீனராசிக்காரங்க நல்ல வேலையில இருக்காங்கன்னு சொன்னா குரு பகவான் தான் காரணம். ஒரு பேங்கிங் செக்டார்ல இருப்பாங்க, நீதித்துறையில இருப்பாங்க, பினான்சியல் சம்பந்தப்பட்ட பொசிஷன்ல இருப்பாங்க, ஆசிரியர்களா இருப்பாங்க, இன்னும் நல்ல கம்ப்யூட்டர் துறையில இருப்பாங்க. பல விஷயங்களுக்கு காரணம் அந்த குரு பகவான் தான். அவர் நல்லா இருந்துட்டாருன்னா வாழ்க்கை நல்லா இருக்கு. இப்ப ஏற்கனவே உங்களை கொண்டு வந்து இக்கட்டில் மாட்டி விட்டுருக்காரு சனி பகவான். மீனராசிக்காரங்களுக்கு ஜென்மத்தில சனி வந்து உட்கார்ந்தார். போதும் போதும் ஆயிருச்சு வாழ்க்கையில. ஏற்கனவே விரைய சனி ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கு. கடுமையா தானே உழைக்கிறீங்க. மீனராசிக்காரங்களை கடுமையா உழைக்கலைன்னு யாராவது சொல்ல முடியுமா? நல்லா உழைக்கிறீங்க. ஆனா கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டின்னு ஒரு வாய்ப்பு கொடுக்குறவங்களே உங்க வாய்ப்பை தட்டி பறிக்கிறாங்க. உங்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தை சரியா கொடுக்காம உங்களை ஆட்டி படைக்கிறாங்க. அவங்கள்ட்ட உங்கள்கிட்ட இருந்து அவங்க சுரண்டலாமான்னு பாக்குறாங்க. அப்படிப்பட்ட நேரமெல்லாம் நடக்குது இல்லை, மீனராசிக்காரங்க மறுக்க முடியாது. இப்ப பாருங்க, இந்த மீனராசிக்காரங்களுக்கு ஜென்மத்துக்குள்ள சனி வராரு. கொஞ்சம் உடல் நலத்தை பார்த்துக்கிடணும், ரொம்ப முக்கியம் உடல் நலத்தை பார்க்கறது. வேலையில ஒரு நெருக்கடி இருக்கத்தாங்க செய்யும், அதெல்லாம் சந்தேகம் இல்லை. சனி பகவான் அப்படி பண்றாருங்க. குரு பயிற்சி இருக்கு பாருங்க, உங்களுக்கு நல்லது செய்யுது. உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் 4ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துக்கிட்டு 10ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. சனி பகவானால வேலையில ஒரு தொந்தரவு வருதுன்னா யாமிருக்க பயமேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு குரு பகவான் வந்து நிற்கிறாருங்க. வரக்கூடிய சிக்கலை எல்லாம் அவர் தீர்த்து விட்டுருவார். உங்களுக்கு வேலையில ஒரு பிரச்சனை வருது, இந்த வேலை காலியா போயிருச்சு, வேற வேலையை தேடுறீங்கன்னா வேற வேலை கிடைக்கும். ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கையை விட்டு போயிருச்சு, இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வந்து கொடுப்பாருங்க குரு பகவான். அது நன்மையா முடியும் உங்களுக்கு. நிறைய பெண்கள் தாய்மை பேர் அடையக்கூடிய யோகம். வெளி உலகத்தில் உங்க மேல இருந்த கிரிட்டிசிசம் விலக போகுது, நல்ல தாய்மை பேரு கிடைக்க போகுது. அது குரு பகவான் கொடுத்துருவாரு. சில மீனராசிக்காரங்க ரொம்ப அவமானப்பட்டுட்டீங்க, வெளியே சொல்ல முடியாத வேதனை, வேலை போய் கஷ்டம், தேவையில்லாம வேலை பார்க்குற இடத்துல ஒரு அவமானம், குடும்பத்துல அவமானம், கட்டின மனைவி கூட மதிக்க மாட்டேங்குது நம்மள அப்படிங்கிற அவமானம், பெத்த பிள்ளைங்க கேட்குது, அப்பா நீ ஆபீஸை தான் கட்டிக்கிட்டு வாழணும்னு நினைச்சேன்னா நாங்க எதுக்குப்பா, வீட்டுல உன் முகத்தை பார்த்து 3 மாசம் ஆகுதுப்பா அப்படின்னு மீனராசி காரங்களை பார்த்து பிள்ளைகள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஆபீஸ்ல வேலை டார்ச்சரா இருக்கு. அப்படிப்பட்ட பிரச்சனைகள், நிறைய அவமானங்கள் இருக்குதான் உங்களுக்கு, நான் மறுக்கல. அப்படிப்பட்ட மீனராசிக்காரங்களுக்கு 4ஆம் இடத்துல குரு பகவான் உட்கார்ந்துகிட்டு அட்டமஸ்தானத்தை பார்க்கிறார் பாருங்க. உங்களுக்கு ஏற்பட்ட அத்தனை அவமானங்களும் விலக போதுங்க.
நிறைய நன்மைகள் தேடி வருங்க. வேலை பார்க்குற இடத்துல இருக்கிற அவமானம் விலகுது, குடும்பத்தில் இருக்கிற அவமானம் விலகுது. படிக்கிற படிப்பு பாருங்க, பல மாணவர்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போனால் சரியா பாடம் பதியல. டீச்சர்ஸ் வந்து ஏண்டா நீ பாடம் படிக்க தான் வந்தியா, இல்லை வேற தொழிலுக்கு நீ போகலாமே அப்படின்னு சொல்ற அளவுக்கு நிலைமை இருந்துச்சு. இப்போ உங்களுக்கு ஏற்பட்ட அவமானம் விலகி மாணவர்கள் நல்லா படிப்பாங்க. குறிப்பாக 10th படிக்கிற மாணவர்கள், +2 படிக்கிற மாணவர்கள்லாம் இப்போ நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. டீச்சர்ஸே பாராட்டுவாங்க, அவ்வளவு நல்ல யோகம் உண்டாகும். இன்னொரு புறம் பாருங்க, உங்களுக்கு வீடு வாங்கணும்னு நினைச்சீங்க, ஜென்மத்துல சனி உட்கார்ந்துருக்கிற போது தடையை பண்ணுவாரு. இப்ப 4ஆம் இடத்துக்கு குரு பகவான் வந்த பிறகு நல்ல வீடு மனை நீங்க வாங்க போறீங்க, அந்த யோகம் இப்போ உங்களுக்கு உண்டாகுது. அதே மாதிரி உங்களுக்கு இடம் மாற போகுதுங்க. மீனராசிக்காரங்களுக்கு இடம் மாறித்தாங்க இப்போ யோகம் வரும். குரு 12ஆம் இடத்தை பார்க்கிறாரு. ஒரு ஆபீஸ்ல ரொம்ப வேலையில நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்னா அங்கேயே உட்கார்ந்துருப்பேன்னு அடம் பிடிக்காம வேற வேலையை தேடிடணும். இடமாற்றத்தால் யோகம் இப்போ மீனராசிக்காரங்களுக்கு. அதான் இடத்த மாறுங்க, நல்லபடியா இருப்பீங்க. உங்களுக்கு ஏற்பட்ட கண்டங்கள், ஆயுள் கண்டங்கள் எல்லாம் இப்ப நிவர்த்தி ஆகுது. பிசினஸை பொறுத்த வரைக்கும் திடீர் வருமானம் வரும். குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும். இறங்கிறாதீங்க, சட்ட சிக்கல்ல மாட்டிடுவீங்க. ஏன்னா ஏழரை சனி நடக்குது பாருங்க. அதனால வருமானம் நல்ல முறையில் வரக்கூடிய வருமானத்தை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த காலகட்டத்துல செயற்கை முறை கருத்தரித்தல பலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுங்க. நிறைய நன்மைகள் காத்திருக்குங்க உங்களுக்கு. அதிர்ஷ்டங்கள் பெருகணும். எங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இன்னும் நன்மைகளை தரணும். நாங்க என்ன செய்வது அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள், அவங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டு தேவையான உதவியை செய்து விடுங்க, நல்லா இருக்கும். சிவன் கோயில் இருக்கு பாருங்க, சிவன் கோயில், பாழடைந்த சிவன் கோயில்களுக்கு ஒருவேளை பூஜை நடக்கிறதுக்காவது உங்களாலான உதவிகளை செய்யுங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். நீங்க பெரிய கம்பெனிகளை நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அந்த கம்பெனிகள்ல மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை கொடுங்க. உங்களுக்கு ஏழரை சனி எந்த துன்பமும் தராது, குரு பகவான் நன்மையை தருவாரு. ஆக மீனராசிக்காரர்களுக்கு எல்லா வளமும் பெற வேண்டும் என்று அந்த குரு பகவானை நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்கள் அத்துணை பேருக்கும் எனது உளமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். சர்வஜன சுகினோ பவந்து. வாழ்க பாரதம்.